வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரியானி. இன்றைக்கு இந்த காணொளியில் என்ன பார்க்க போகின்றோமெனில், வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் அனைவரும் வருகின்ற ஒரு இடமாக திகழ்கின்ற Chennai வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பிரதான வீதியில் அமைந்துள்ள அட்சயன் யாழ் கடையை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த கடையில் இலங்கை பொருட்கள் மட்டுமே விற்கப்படுகின்றது என்பது ஒரு தனித்துவமான விஷயமாக இருக்கின்றது. இந்த கடையில் என்னென்ன பொருட்கள் விற்கப்படுகின்றது என்பதை பற்றி கடைக்கார அண்ணனுடன் கதைக்கலாம். வாருங்கள் வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் அண்ணா. வணக்கம்.
வணக்கம்.
ஆ, எத்தனை வருஷமா இந்த கடை நீங்கள் வச்சுருக்கீங்க?
அது பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம். என்னென்ன பொருள் எல்லாமே சிலோன் பொருள் தான் இருக்கா?
ஆ, எல்லாம் சிலோன் பொருள் தான்.
ஆ, என்னென்ன பொருள்னு பார்க்கலாமா?
ஆ, பாருங்க.
ஆ சரி அண்ணா.
ஆ,
இது என்ன
இது பிஸ்கெட் ஐட்டங்கள்.
பிஸ்கெட் அண்ணா?
இது சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட்டு.
ஆ
மற்றது பக்கத்தில் இருக்கிறது பிக்கஸ்
லெமன் ஓ
சாக்லேட்டு, லெமன் பஃப் இருக்குது, சாக்லேட் க்ரீம் இருக்குது, க்ரீம் கிரேக்கர் இருக்குது, பிஸ்கெட்டு,
சாக்லேட் க்ரீம் கிரேக்கர். இது மேலே இருக்கிறது
சூப்பர் நட்ஸ், ஃபிங்கர்.
ஆ ஒன்று எடுத்து பார்க்கலாமா?
ஆ,
ஆ இது என்ன இது என்ன பிஸ்கெட்டுண்ணா?
இது இது மில்க் சோட்டுன்னு சொல்லி டீ டைம் அதுக்கு குடிக்கலாம், சாப்பிடலாம்.
டீ டைம் சாப்பிட்ற பிஸ்கெட்.
ம்
ஆ சரி. இங்கே எவ்வளோண்ணா அது?
இது இங்கே அறுபது ரூபா.
இங்கே அறுபது ரூபா. சிலோன் விலை?
சிலோன் விலை இப்போ இது இறக்குமதி பண்ணி தரதால நூற்றி எண்பது, இருநூற்றி நாற்பது ரூபா சிலோன் விலை இருக்குது.
ஆ ஆ சரி சரி அண்ணா. பொருட்கள் அண்ணா உங்கள்கிட்ட இருக்குது?
மைலோ இருக்குது,
மைலோன்றது
அது ஒரு பாலோட மிக்ஸ், பால் பவுடரோட மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது.
ஆ மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதா? சரி சரி.
இது வந்து ஃபேவரட் சிலோன்காரருக்கு பிராண்ட் சோப்.
ஆ ராணி சந்தன சோப்பு. ஆ இது எவ்வளோ?
இது வந்து எழுபது ரூபா இங்கே.
எழுபது ரூபா.
ம்
ஆ ஆ மற்றது என்ன என்ன சோப்பு இருக்குண்ணா?
அடுத்தது கோம்பா சோப் இருக்குது.
கோம்பா ஒன்று எடுத்து பார்க்கலாமா?
ஆ, இது கோம்பா சோப்.
ஆ கோம்பா சோப். அப்புறம்
அடுத்தது பேபி சோப் இருக்குது.
ஆ பேபி. ஆ சின்ன பசங்க, சின்ன பிள்ளைங்க.
ஆ, இது துணிக்கு போடுற சன்லைட்.
ஆ சரி. ஆ துணி துவைக்கிற சன்லைட்.
ஆ,
ஆ சரி சரி. வேறு என்னென்ன இருக்குது?
லக்ஸ் சோப் இருக்குது.
ஆ சோப் வகையெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
ம்
ஆ லக்ஸ், சிலோன் லக்ஸா?
ஆ, சிலோனில்.
ஆ ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும்லண்ணா.
ம்
இது என்னென்னா?
இது வந்து மீன் அதான் உள்ள ஃபிஷ் இருக்கும்.
மீன். ஆ மீன். ஆ அப்படியே கு- குழம்பு வைக்கிற மாதிரி.
குழம்பு வச்சு சாப்பிடுவோம்.
ஆ எவ்வளோ?
இது வந்து இருநூற்றி எண்பது ரூபா.
இருநூறு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்ல?
ஆ, டேஸ்ட்டாக இருக்கும்.
மற்றது மேலே இருக்கிறது
மேலே இருக்குது ஒரு சஸ்டோயன் ஒரு பால் பவுடர்,
பால் பவுடர். ஆ வயசானவங்க குடிக்கிறது.
வயசானவங்க குடிக்கிறது.
ஆ பக்கத்தில் இருக்கிறது பிஸ்கட்.
பிஸ்கட் லெமன் கட்.
அது மேலே இருக்கிறது
அது வந்து நெஸ்டமோல்ட்டுன்னு சொல்லி ஒரு இப்போ விவா எனர்ஜி.
ஆ அதுவும் எனர்ஜி எனர்ஜி குடிக்கிறது. ஆ சரி சரி ஓகேண்ணா. இது என்ன சமகன்?
சமூகம் இது இந்த தொண்டை வலி, சளி இதுகளுக்கு விற்பாங்க. இது போட்டு ஒரு
ஆ சரி சரி. ஆ ஆ தலைவலி அதுகளுக்கு.
தலைவலி இருக்கிறது.
ஆ சரி சரி. இது என்னென்னா?
நெக்ஸ்ட் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் சொல்லுவேன் ஸ்ரீலங்கா.
ஆ சிலோன் கூல் ட்ரிங்க்ஸ்.
ஆ
ஆ சரி சரி. டேஸ்ட் நல்லா இருக்கும்ல?
டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து இந்த கோடியல், எம்டி கோடியல்னு சொல்லி இது வந்து இது மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது, ஒரு ஜூஸ் மாதிரி.
அது என்னத்துக்கு யூஸ் பண்ணுற? ஆ தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஜூஸ் மாதிரி. ஆ சரி சரி.
ம் இது ஓம வாட்டர், அங்கே சித்தாலய கம்பெனின்ற ஓம வாட்டர்,
வேறு? ஓம வாட்டர். இது வயிற்று வலிக்கு குடிக்கிறது.
வயிற்று வலி இதில் குடிக்கிற மாதிரி
ஆ எல்லாமே உங்கள்கிட்ட சிலோன் பொருள் தான் இருக்கு.
சிலோன் தான்.
என்னென்னா?
இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்குரிய ஒரு க்ரீம், பேபி செய்கிற க்ரீம்.
ஆ க்ரீமா?
இது பவுடர், இது ஓடிக்கலாம்.
இது பவுடரா? ஓடிக்கலாம்.
இது வந்து ஆயில், பேபி ஆயில்.
பேபி ஆயிலா? வேறு?
இது வந்து மார்மைக்ஸ், ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான இது பூசி சாப்பிட்ற மாதிரி.
ஆ ப்ரெட்டுக்கு மேலே பூசி சாப்பிட்றது மாமைட்.
ம் இது வந்து இந்த தலைவலி இதில் என்ற சித்தாலை தலைவலி பூசுகிற ஒரு மிக்ஸ் மாதிரி ஒரு சித்தாலை.
சித்தாள் தலைவலிக்கு பூசுறது விக்ஸ் மாதிரி. இது சித்தாள் இப்போ. ம் சரி சரி ஓகே.
சிலோண்டான்ற.
ஆ சிலோன்டா டீ தூள்.
ம் இது வந்து இருநூற்றி அறுபது ரூபா.
இது எவ்வளோண்ணா? எவ்வளோ கிராம்?
இருநூற்றி அறுபது ரூபா கிராம், இருநூறு கிராம்.
எவ்வளோ? இருநூறு கிராம்.
இதில் உள்ள jam, M D market department.
ஆ Fruit jam. வேறு என்ன ஜாம் இருக்குது
ம் ஓகே. விளாம்பழம் இருக்குது.
பாப்போம். ஆ இதெல்லாம் எவ்வளோண்ணா ஜாம் எல்லாம்? சின்ன இருநூறு.
ஜாம் இது இருநூறுவா. ம் ஆ நல்லா இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும்ல? வேறு என்னது? தேங்காய் பால்.
இது தேங்காய் பால் பெட்டி.
தேங்காய் பால் பவுடர்.
ஆ மெக் ஆ பவுடர்.
ஆ இது கீழே இருக்கிறது என்னென்னா?
கீழே இருக்கிறது இது மீன் ஊறுகாய், ஊறுகாய் மாதிரி.
இங்கே கீழே என்னது? ஊறுகாய். சிலோன் ஊறுகாயா?
ஓ
ஓ
கோல்டன் கவ் பிஸ்கெட். இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து
ஆ சின்ன குழந்தை. எத்தனை வயசு குழந்தை?
இது ஒரு ஆறு மாதத்துலேருந்து
ஆறு மாத குழந்தை. சரி, பாலில் போட்டு குடிக்கிறதெல்லாம் அப்படியே குழைச்சி.
அப்படியே குழச்சி திங்கிறது. ம் அது சிலோனில் உள்ள புழுக்கொடிகள்னு சொல்லி சொல்லுவாங்க,
ஆ ஒடியல்.
ஒடியல்.
இதை ஆ எவ்வளோ?
இது வந்து கால் கிலோ இருநூறுவா.
கால் கிலோ இருநூறுவா.
ம் ஆ
புழுக்கொடியல் என்னண்ணா? வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குது?
இது பகோடா, ஸ்ரீலங்காவிலேருந்து வர்ற ஒரு பகோடா.
ஓ ஸ்ரீலங்காலேருந்து வருதா?
ஆ இது இந்த ஒரு சிப்ஸ் மாதிரி தரணும்.
என்ன பக்கோடா? ஆ சிப்ஸ் மாதிரி டீ டைமுக்கு சாப்பிட்றது.
ம் டீ வந்து
வேறு என்னென்ன இருக்குது? இது நெஸ்டமோல்ட். ஆ அது பார்த்துட்டோம். ஆ இது எவ்வளவு?
இது வந்து அரை கிலோ நூற்றி முந்நூற்றம்பது.
அரை கிலோ முந்நூற்றம்பது. வேறு என்னென்ன பொருட்கள் இருக்குது?
மற்றது இது வந்து சத்து மாவு, சமபோசான்னு சொல்லி.
ஆ, சத்து மாவு.
ம்
ஓ, வேறு?
சூப் இருக்குது.
ஆ சரி.
சோயா
லங்கா சோயா இங்கே மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க.
மீல் மேக்கர்ன்றவங்க.
ஆ சரி சரி சரி, ஓகேண்ணா. இதெல்லாம் எவ்வளோண்ணா?
இது வந்து எண்பது ரூபா இங்கே.
எண்பது ரூபா. வேறு என்னென்ன பொருள்? அந்த தட்டு வடை,
ஆ, இது பருத்திர வடைன்னு சொல்லுவோம் நாங்கள்.
பருத்துற வடை.
இங்கே தட்டையண்டுவாங்க.
ஆ, அது அப்படியே ஒரு செட்டா?
ஆ, செட்டு அரை கிலோ.
அரை கிலோ.
ம் இது வந்து
ஆ, வேறு என்னென்ன பொருள் இருக்குது?
சூப், அதாவது சுடுதண்ணியில் போட்டு ஒரு இதை குடிக்கலாம்.
ஆ,
அது எனர்ஜிக்கு இது குடிப்பாங்க.
எனர்ஜி குடிக்கிறதா? சூப் கறிக்குள்ள போடலாமா?
மற்ற கறியில் போடலாம்.
சரி சரி.
ஐஸ்கிரீம் மொழிகள் தயாரிக்கும் போது அதுகளுக்கு ரெண்டு வாங்க.
சரி.
ஜெலி, அந்த சொல்லி கம்பெனியில் jelly
ஆ, நீங்கள் jelly jelly powder.
ice jelly powder ice cream இதை தயாரி செய்கிறேன்டா இதுக்கு செய்வாங்க.
ஆ சரி, ஓகேண்ணா.
ஜூஸ் கரைக்கிற கலரிங்.
ஜூஸ் கலருங்க.
ஓ, ரஸ்னா மாதிரி.
ஓ, கேக்குக்கு போடுறதா?
இல்லை இல்லை, இது வந்து சும்மா சீனி போட்டு கரைச்சி குடிக்கிற மாதிரி யூஸ் பண்ணுறது
சூ ஜூஸ்க்கு பண்ணுறது. சரி சரி.
சொல்லி சொல்லுவோம்.
நான் ஃபேட்டா? ஆ ஆ, கொழுப்பு கூடினாக்கள் குடிக்கிறது.
கொழுப்பு குடிக்க
ஆ சரி சரி.
அந்த ஆங்கர் பால் பவுடர்.
பால் பவுடர், சிலோன் பால் பவுடர்.
ம் சிலோன் பால் பவுடர்.
சரி. இங்கே மிளகாத்தூள் என்ன டிஃப்ரெண்ட்டுண்ணா இங்கே மிளகாத்தூளுக்கும்?
இங்கே நாங்கள் மிளகாய்த்தூளில் வந்து வறுத்து தான் செய்வோம். மற்றது வந்து மல்லி இதெல்லாம் உண்டா அதோடு சேர்த்து தான் போட்டு வறுத்து எல்லாம் சேர்த்து தான் வறுத்து செய்கிறது.
ஆ, வறுத்து. ஆ, டேஸ்ட் நல்லா இருக்கும் இல்லைண்ணா?
டேஸ்ட் நல்லா இருக்கும். இறைச்சி, மீன்கள், எல்லா கறிக்கும், மரக்கறி எல்லாத்துக்கும் ஒரே அடியாக பாவிக்கலாம்.
ஆ ஆ சரிண்ணா சரி.
இது வந்து ஒடியல்மா, அதாவது கூழ் காய்ச்சுவாங்க எங்களுடைய அசைவ கூழுன்னு சொல்லி வந்து
ஒடியல் மாவு, அசைவ கூழ். ஆமாம், ஒடியல்னா இந்த பனங்கிழங்கு அதை
பனங்கிழங்குல ஒடியல்மா பனங்கிழங்குல பச்சை பனங்கிழங்குல பண்ணுறது. இது காய வச்சு இது வந்து எங்களோட அசைவ கூழுன்னு சொல்லி இறால் நண்டு இதெல்லாம் போட்டு காய்ச்சுவாங்க கூழ் உண்டு.
காய வச்சு. ஆ ஆ,
அதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. புட்டை வைப்பாங்க சில பேர், ஒடியல் புட்டு.
புட்டு, ஒடியல் புட்டு.
ஓ,
ஆமாம்.
இது வந்து அஸ்டா மாஜரின்ன்றது வெண்ணெய், இங்கே வெண்ணெய் வாங்க.
ஆ, எக்ஸ்ட்ரா மாஜர்.
அஸ்டா மாஜரி நாங்கள் பட்டர்ன்றோம்.
ஆ, பட்டர் பட்டர். ஆ, கேக்குக்கு.
கேக்குக்கு இது யூஸ் பண்ணுறது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் ரெண்டு இங்கே வந்து பட்டர் ரெண்டு வாங்கல், வெண்ணெய் ரெண்டு வாங்கல்.
ஆ ஆ, டேஸ்ட்டு நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆ,
சரிண்ணா சரி. இது எவ்வளோ அது? ஹாஃப் கேஜியா?
இது வந்து இல்லை அரை கிலோ.
அரை கிலோ.
ஓ, அரை கிலோ இது நானூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, நானூற்றம்பது.
இது வந்து சொக்கநட்ஸ் கேண்டோஸ், அந்த சிலோன்லேருந்து வர்றது உருண்டை கேண்டோஸ் என்ற முந்தி காலத்து கனகாலமாக இருக்குது.
ஆ, சாக்லேட்.
ஓ வந்து சிலோன் தான் கருவாப்பட்டைக்கு.
கருவா பட்டை.
ஓ இங்கே பட்டி என்றோம், நாங்கள் கருவான்றோம்.
இது என்ன இது என்ன அரிசி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது தீட்டு பச்சி என்றோம் நாங்கள். புக்கை மற்றது பொங்கல் பொங்கல் சாரி பொங்கல் மற்றது இந்த கஞ்சி மாதிரி காய்ச்சுவோம்.
ஆ,
சோறு சோறுக்கும் எடுப்பாங்க.
கஞ்சி. ஆ, சுகர் ஆக்களுக்கு நல்ல.
நல்ல மாவு. இது வந்து சுகராக்களுக்கு நல்லா.
ஆ,
இது வந்து பொங்கல் மற்றது இதுகள் பண்ணுவோம், கஞ்சி மாதிரி பண்ணுவோம், சோறும் காய்ச்சுவோம், சக்கரை பொங்கல் எல்லாம் செய்வோம் இதிலே.
சக்கரை பொங்கல். ஆ சரிங்க. ஆ சொல்லுங்கள்.
இது கட்டாப்பறை கருவாடு.
கட்டாப்பாறை.
இது சிலோன்லேருந்து தான் வர்றது.
ஆ, எவ்வளோ?
இது வந்து ஆயிரம் ரூபா ஒரு கிலோ.
கிலோ ஆயிரம்.
ம்
சரிண்ணா.
இது நெத்தலி கருவாடு
சிலோன்.
சிலோனோ.
ஆ,
இது எண்ணூறுரூவா கிலோ.
எண்ணூறு.
ம் இது வந்து குத்தரிசி. இது வந்து சுகர்காரருக்கு மற்றது நார்மலாக இந்த வெள்ளை அரிசியை விட இது நல்லது.
நல்லது.
ம்
சிலோன் ஜவ்வரிசி.
சிலோன் சவ்வரிசி. இது பாயாசம் இதுகளுக்கு சின்ன சைஸில் வரும்.
பாயசம். சின்ன சைஸ்.
ம் நைட்டி.
நைட்டி.
சட்டை என்றோம் நாங்கள். எலக்ட்ரிக் சட்டைன்னு சொல்லி சொல்லுவோம்.
பட்டிக்.
ஆ ஃபேப்ரிக் சட்டை.
சரிண்ணா.
இந்த கலரில் ஒரு ஒரு கலரில் வரும் இருக்குது.
ஆ,
இது வந்து இடியப்பம் புளிகிற கட்டை, இடிய போடுறது. இது
பார்க்கலாமா?
ஆ பாரு மரத்தில் பண்ணுறது.
என்ன மரம்?
இது வந்து பூவரசு மரம்.
பூவரசு.
ம் இது வந்து எண்ணூறுரூவா.
இது எவ்வளோ? எண்ணூறுரூவா.
ம் அப்போ அதை எடுக்கிறத விட இது நீத்துப்பட்டி புட்டை வைக்கிறது. இது வந்து நீத்துப்பட்டி புட்டை வைக்கிறது.
குட்டை. இதுக்குரிய பானை திருப்பி சொல்லுங்க.
பானை அங்கே மேலே. இதுக்குரிய பாத்திரம் வந்து அங்கே மேலே பானை என்று இருக்குது. அது மூடி, இதுக்கு ஒரு மூடி இருக்குது.
ஆ,
அந்த மூடியை இதை அதுக்குள்ளே வச்சுட்டு பானையில் வச்சுட்டு தண்ணியை விட்டுட்டு வச்சுட்டு புட்டையும் போட்டுட்டு மூடியால் மூடி வைக்கிறோம்.
ஒரு ஆ அரிசி பிடைக்கிறது.
வெவ்வேறு யூஸ் பண்ணுவாங்க. அரிசி பிடை கைகளுக்கு
ஆ,
தேங்காய் திருவி
தேங்காய் திருவுறது.
இடியப்ப தட்டு.
இடியப்பத்தட்டு சிலோன்லேருந்து வர்றதாண்ணா?
ம் சிலோன்லேருந்து வர்றதா மூங்கில் பிரம்பு மூங்கில் அதில் எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ
இது நெல்லிக்காய் ஜூஸ், அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி. நெல்லிக்காய் ஜூஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிற மாதிரி.
ஆ சரிண்ணா.
சிலோன் கடையில் விற்கப்படுகின்ற பிரெட்டு மற்றும் பனிஸ் இரண்டுமே புதிதாக அன்றன்று தயாரிக்கப்படுகின்ற பொருட்களாக இருக்கின்றது. பழையது எதுவுமே விற்கப்படுவது இல்லை. புதிதாக இன்று போட்டது நாளை விற்கப்படுவது இல்லை.
விளக்குமாறு இது நிலம் கூட்டுறதுக்கு.
ஆ, சும்மா.
சீவல் புழுக்கொடியல்.